சிவகங்கை மாவட்டம் கண்டுகொண்ட மாணிக்க நாடு என்கிற கண்டரமாணிக்கத்திலிருந்து மக்களை காக்கின்ற அருட்தெய்வம் மாணிக்கநாச்சி அம்மன் மீது மாணி கண்டரமாணிக்கம் தந்த காப்பிய கவிஞர் மீனவனார் பாடிய போற்றிப் பாடலை பகிர்ந்து கொள்வது சோ வினைதீர்த்தான். கண்டு கொண்ட மாணிக்க நாடு காக்கும் மாதரசி மாணிக்க நாச்சி தன்னை அண்டர் அண்டர்களும் அறியாத அன்னை என்றே அகிலமெல்லாம் தான் துதிக்க அமர்ந்த தாயை வண்டனையும் மலர் சூடி மகிழும் செல்வ வனிதையினை திரிசூலம் ஏந்துவாழை தொண்டர்க்கு துணையான தொகையாழை தூயவளை வணங்கினால் துன்பம் இல்லை, தூயவளை வணங்கினால் துன்பமில்லை. கண்டு கொண்ட மாணிக்க நாடு காக்கும் மாதரசி மாணிக்க நாச்சி தன்னை அண்டர்களும் அறியாத அன்னை என்றே அகிலமெல்லாம் தான் துதிக்க அமர்ந்த தாயை வண்டனையும் மலசூடி மகிழும் செல்வ வனிதையினை திரிசூலம் ஏந்துவாழை தொண்டர்க்கு துணையான தோகை ம தோகையாழை தூயவளை வணங்கினால் துன்பமில்லை. நன்றி, வணக்கம். சிவே.